கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். The Narrowgate Ministries வழியாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சத்தியத்தை சத்தியமாய் சொல்லுவோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஒரு சில வேத வாக்கியங்களை உங்களோடு கூட பேசி உங்களை தேற்றுவது எங்களுக்கு மிகவும் அவசியம் என்று காணப்பட்டபடியினாலே நாங்கள் இதோ இந்த வசனங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறோம். இந்த வேத வாக்கியங்கள், தேவனுடைய வார்த்தைகள் உங்களை தேற்றும் என்பதை நாங்கள் முழுமையாய் விசுவசிக்கிறோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி அநேக பொய்யான வார்த்தைகளை பேசி அவர்களை காயப்படுத்தி, வார்த்தைகளினாலும் அநேக காரியங்களினாலும் அவர்களை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி ஊழியம் செய்யக்கூடாத அளவிற்கு அவர்களை வேதனைப்படுத்துகிறவர்கள் பெருகியிருக்கிறார்கள். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வெளியில் இருக்கிற நபர்கள் ஆனாலும் பரவாயில்லை, ஆனால் அவர்கள் சொந்த ஜனமே, சொந்த ஜனங்களே நமக்கு விரோதமாய் பேசுகிற காரியங்கள், நம்மை காயப்படுத்துகிற காரியங்கள், வேதனைப்படுத்துகிற காரியங்கள் இன்றைக்கு பெருகி இருக்கிறது. ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்யும் பொழுது கூட சொந்த ஊரிலே அவர் அங்கீகரிக்கப்படவில்லை என்பதை அவரே சொல்லியிருக்கிறார். ஆம், நீங்களும் வேதனைப்படாதிருங்கள். உங்களை தூஷணமான வார்த்தைகளை பேசுகிறவர்களை குறித்து கவலைப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். உலக மனிதர்களுக்கு நீங்கள் யார் என்று தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களை படைத்த தேவனுக்கு நீங்கள் யார் என்பது நிச்சயமாய் தெரிந்திருக்கும். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு வேத வசனத்தை வாசித்து ஆவியானவர் தேற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். சங்கீத புஸ்தகம் 38ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது: என் பிராணனை வாங்க தேடுகிறவர்கள் எனக்கு கண்ணிகளை வைக்கிறார்கள், எனக்கு பொல்லாங்கு தேடுகிறவர்கள் கேடானவைகளை பேசி நாள் முழுதும் வஞ்சனைகளை யோசிக்கிறார்கள். நானோ செவிடனைப் போல கேளாதவனாகவும் ஊமையனைப் போல வாய் திறவாதவனாகவும் இருக்கிறேன். 14ஆம் வசனம் சொல்லுகிறது, காது கேளாதவனும் தன் வாயில் மறு உத்தரவு இல்லாதவனுமாய் இருக்கிற மனுஷனை போலானேன் என்று சங்கீதக்காரன் பாடுகிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு வஞ்சனையான வார்த்தைகள், நம்ம கேடாய் நினைக்கிறவர்கள், நாம் அழிந்து போக வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், நாள்தோறும் நமக்கு ஏதாவது தீங்கு நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவர்கள், இவன் விழமாட்டானா, இவன் அழிந்து போக மாட்டானா, இவன் எழும்பக்கூடாது என்று நினைக்கிறவர்கள், வார்த்தைகளினாலே வசைப்பாடுகிற அநேக உறவுகள் நம்மிடத்தில் உண்டு. எல்லாரும் அப்படியாய் நம்மளை வெறுக்கத்தான் செய்கிறார்கள். இந்த பூமியில தேவனுக்கென்று வேர் பிரிக்கப்பட்ட பொழுதே நமக்கு அப்படிப்பட்ட காரியங்கள் நம்மை சூழ்ந்துதான் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறதே போல, ஊமையனாயிருங்கள். கோபத்தை வெளிப்படுத்தாதிருங்கள். நம் கோபத்தை தூண்டி நம்முடைய வாய்களிலிருந்து வார்த்தைகளை கொண்டு வர வேண்டும் என்பதே பிசாசானுடைய மிகவும் முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. அதை நாம் செய்யக்கூடாது. அவனுடைய ஏக்கத்தை, அவனுடைய விருப்பத்தை நாம் நிறைவேற்றக்கூடாது. அவன் வசனத்தை கொண்டே நம்மிடத்தில் பேசுவான். எப்படியாகிலும் பேச வைக்க வேண்டும் என்று அவன் விரும்புவான். அவன் விரும்புகிற காரியத்தை நிறைவேற்றக்கூடாது. நாம் எப்படிப்பட்டவர்களாய் காண வேண்டும் என்று சொன்னால் செவிடர்களைப் போல இருக்க வேண்டும். அதாவது நம்மை தூஷணமாய் பேசுகிற அந்த வார்த்தைகளை கேட்டும் கேளாதவர்களைப் போல நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தேவன் நம்மை பார்க்கிறார். மறு உத்தரவு கொடுக்காதவர்களாய் ஊமையைப் போல நாம் இருக்க வேண்டும். வாய் திறவாதவர்களாய் நாம் இருக்க வேண்டும். காது கேட்காதவர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. நாம் மறு உத்தரவு சொல்லக்கூடாது. அவர்கள் நாம் மறு உத்தரவு சொல்ல வேண்டும், ஏதாகிலும் பேச வேண்டும் என்பதே பிசாசு அவர்கள் மூலியமாய் செய்கிற கிரியையாய் இருக்கிறது. கவலைப்படாதிருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் நாம் தேவனுடையவர்கள் என்பதை ஒரு நாள் அவர்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பார். அதுவரையிலும் பொறுமையாயிருங்கள், ஜெபித்திருங்கள், விழித்திருங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். உறவினர்களால் தள்ளப்பட்டிருக்கிறீர்களோ, உறவினர்களால் வெறுக்கப்பட்டிருக்கிறீர்களோ, கண்ணீரோடு கூட அழுது புலம்புகிறீர்களோ, எங்களை நேசிப்பார் யாரும் இல்லை என்று யோசிக்கிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். உங்களை தேற்றுவதற்கு பரமதேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருப்பதை அவர்கள் கண்கள் காணும்படி அவர் செய்வார். சோர்ந்து போகாமல் விழிப்பாயிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சோர்ந்து போகாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள், தொடர்ந்து செபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன்.